ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக குரூப் 1 ரிசல்ட் வந்து வெளியிட்டாங்க. அதில் பாஸ் ஆன எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள். இதில் வந்து மொத்தம் 2 லட்சம் பேருக்கு மேலே எக்ஸாம் எழுதணும். அதில் வந்து கிட்டத்தட்ட 1800 பேர் கிட்ட தான் செலக்ட் ஆகியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டேன். நாம் வந்து இந்த வீடியோவில் எதனால் தோற்றோம், எப்படி தோற்றோம், அதுக்கப்புறம் இந்த குரூப் 2க்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். நான் வந்து எதனால் ஃபெயில் ஆனேன்னா, நான் வந்து ஒரு டெஸ்ட்டு கூட எழுதலை. நேராக பார்த்தீங்கன்னா குரூப் 1 ப்ரிலிம்ஸ் தான் என்னோடய மொதல் டெஸ்ட்டு. இது ஒரு காரணம். அப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கூட ஒரு சின்ன சண்டை, அதில் நான் ஒரு கோவத்தில் இருந்தேன். இப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான காரணங்கள் வந்து எல்லோரும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டும்தான். இப்போ ஃபெயில் ஆனதுனால பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமும் போச்சு, மெயின்ஸுக்கு படிக்க முடியாமல் போச்சு. மொத்த லாஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு தான், வேறு யாருக்குமே இந்த லாஸ் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம பாஸ் ஆகி டிஎஸ்பியோ டெப்டி கலெக்டரோ ஆகிட்டாலும் சந்தோஷமும் நமக்கு தான், தோற்றாலும் லாஸும் நமக்கு தான், வேறு யாருக்கும் இல்லை. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா காரணங்கள் வந்து 1000 சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் இந்த காரணத்தெல்லாம் இப்போ யார்ட்டையும் கேட்கவும் விரும்பலை. இதில் வந்து நாம் ஃபெயில் ஆகிட்டோம். இதில் கேள்வி என்னென்னா, நம்ம வந்து ஃபுல் எஃபோர்ட்டு போட்டு ஃபெயில் ஆனோமா? இதில் நான் ஃபுல் எஃபோர்ட்டு போட்டேன், are you satisfied? நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த ரிசல்ட்டு திருப்தியா? என்னால் இவ்வளோ தான் படிக்க முடியும், இதுக்கு மேலே படிக்க முடியல, கொஸ்டின் வந்து டஃப்பாகவும் நான் நினைக்கல, என்னால் இவ்வளோ தான் முடியும், அப்படி நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆனீங்களா? அதுதான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ என்னென்னா, நீங்கள் ஒரு ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது 12 மணி நேரம் படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்னா இந்த 12 மணி நேரமும் நீங்கள் படிக்கிறத தவிர வேறு எதுக்காக யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டீங்க. இதே இது நீங்கள் ஃபுல்லாக 12 மணி நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து நான் நல்லா படித்தேன் ஆனாலும் ஃபெயில் ஆகிட்டேன், இதுக்கு மேலே என்னால் படிக்கவும் முடியாது அப்படிங்கிற நிலமை உங்களுக்கு வந்தால் தான் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு. 12 மணி நேரமும் ஃபுல்லாக படிக்கணுன்னா படிக்கிறது இல்லை, படிக்கிறேன், எழுதுகிறேன், வீடியோ பார்க்குறேன், ஆனாலும் நம்மளோட ஃபுல் எஃபோர்ட்டு போட்டோம் கிடைக்கல அப்படின்னு சாட்டிஸ்ஃபை ஆனீங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நான் வந்து எல்லாரையும் மாதிரி ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்மளால் முடியும், இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்கெலாம் நான் வந்து இந்த வீடியோ சொல்ல வரல. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னோடய லைஃப்பில் நடந்ததே சொல்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படித்த எக்ஸாம் TNPSC group 2 prelims மே மாதம் 2022 நடந்தது. நான் வந்து அடுத்த நாளே எனக்கு தெரியும், நான் ஆன்சர் கீ செக் பண்ணும்போதே நான் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிடுவேன்னு தெரியும். ஸோ நான் மெயின்ஸுக்கு படிக்க போயிட்டேன். அது நடந்தது மே மாதம். அடுத்து எஸ்ஏ எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் நடந்தது. ஒரு மாதம் கேப் இருந்தது. நான் வந்து சும்மா அப்படியே மேலோட்டமாக லைட்டாக வாசிச்சுட்டு போய் எழுதினேன், ஃபெயில் ஆகிட்டேன். அடுத்து குரூப் 4 2022, அதுவும் ஒரு மாதம் கேப்பில் நடந்தது. ஒரு மார்க்கில் அதுவும் ஃபெயில் ஆகிட்டேன். ஃபெயில் ஆனால் ஒரு மார்க்கில் ஃபெயில் ஆனாலும் 10 மார்க் வித்தியாசத்தில் ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் தான்.
அடுத்து பார்த்திங்கன்னா குரூப் 2 மெயின்ஸ் பிப்ரவரி மாதம் 2023 மெயின்ஸுக்கு ரொம்ப எஃபோர்ட்டு போட்டு எழுதி முடித்தாச்சு. அது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. நாம் வந்து இவ்வளோ மார்க் தான் எடுக்க போகிறோன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் தான். நல்லா எழுதியிருப்போம்னு நினைப்போம், அவங்க ஃபெயில் ஆகிருப்பாங்க. ஒன்றுமே எழுதலைன்னு நினச்சிருப்போம், ஆனால் பாஸ் ஆகிருப்பாங்க. இது வந்து எதனால நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே 2023 இல்லை. மெயின்ஸ் வந்து பிப்ரவரி 23 நடந்தது. மே மாதம் டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க. சரி, நாம் வந்து எஸ்ஐக்கு படிப்போம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு முந்தின டைம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கில் ஃபெயிலாக இருந்தேன். ஒரு மார்க்கில் தான் ஃபெயிலாக இருந்தேன். அந்த ஒரு மார்க்கை நான் வந்து எடுக்கணுங்கிறதுக்காக நான் போட்ட எஃபோர்ட்டை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த ஒரு 3 மாதமாக பார்த்தீங்கன்னா என் வாழ்நாள்லேயே நான் அவ்வளோ எஃபோர்ட் போடவே இல்லை. என்னோடய டைம் வந்து ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட் தான். ஸோ வந்து 12 மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாள் கூட இந்த ஷெடியூல் மிஸ் ஆகாமல் படித்தேன். காலையில் கரெக்டாக 4:45க்கு அலாரம் வச்சு 5 மணிக்கு படிக்க ஆரம்பிச்சிருவேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸு 3 மணி நேரம் படிச்சுக்கிட்டே இருப்பேன். போர் அடிச்சுன்னா எழுதுவேன். அடுத்து 8 to 10 வந்து வயலுக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவேன். 10 மணிக்கு ஷார்ப்பாக லைப்ரரி போயிடுவேன். 10 to 10:30க்குள்ளே லைப்ரரி போயிட்டு 1 மணி வர ஜென்ரல் ஸ்டடீஸு, தமிழ், இங்கிலீஷ்னு எல்லாம் படிப்பேன். ஜென்ரல் ஸ்டடீஸுங்கிறது இதில் சயின்ஸை தவிர எல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 2 to 5 வரை ஃபுல்லாக மேக்ஸ் படித்தேன். மேக்ஸு, ரீசனிங், அந்த சைக்காலஜி படித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 5 மணிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் 7 மணிக்கு மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸு காலையிலேருந்து ஈவினிங் வரை படித்தது. அப்புறம் அப்பப்போ யூடியூப் சேனலில் சும்மா போர் அடிக்கும்போது அப்படியே ரிவிஷன் வீடியோவாக கேட்டுகிட்டே இருக்குது. இப்படி காலையிலே 5 மணிக்கு எழுந்திரிச்சோன்னே நைட்டு ஆட்டோமேட்டிக்காக 10 மணிக்கு உறக்கம் வந்துடும். ஸோ 12 மணி நேரத்துக்கு மேலே ஃபுல் எஃபோர்ட்டு போட்டு 3 மாதம் படித்தேன். இதில் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் வந்துச்சு, போகலை. எங்கள் ஊர் கோயில் திருவிழா வந்துச்சு, போகலை. எங்கேயுமே போகலை. வீட்டிலே தான் உட்காந்து படித்தேன். வீட்டில் மீன்ஸ் வீட்லேயும் லைப்ரரிலையும் தான் உட்காந்து படிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து எந்த டெஸ்ட் பேட்சுமே ஒழுங்காக அட்டன் பண்ணல எஸ்ஐக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த டேஃபில் போய் டெஸ்ட் பேட்ச் போட்டேன். டேஃப் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுனால போனேன். ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்கும். டேஃபில் என் நேரத்துக்கு பார்த்திங்கன்னா வீக்லி டெஸ்ட் போட்டாங்க. வீக்லி டெஸ்ட் 300 கொஸ்டின், 400 கொஸ்டின்லாம் டெஸ்ட் போட்டாங்க. இப்போ சயின்ஸ்னு பார்த்திங்கன்னா 400 கொஸ்டின் டெஸ்ட் போடுவாங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக சயின்ஸ் படிச்சுட்டு டெஸ்ட்டு போய் அட்டன் பண்ணேன். அந்த டெஸ்ட் எழுதும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நினச்சிட்டே போவேன், நாம் வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு போகிறோம், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு போகிறோம், டேஃபில் நாம தான் ஃபஸ்ட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயே தான் போவேன். அங்கே வந்து நான் நிறைய எக்ஸாம் ஃபஸ்ட்டும் வந்திருக்கேன், நிறைய ப்ரைஸஸும் வின் பண்ணியிருக்கேன் டேஃபில் வள்ளியூரில். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பண்ண மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாமே உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் எஸ்ஐ படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு மார்க்குக்காக என் உயிரை கொடுத்து படித்தேன். நம்ம வந்து வேறு வழி இல்லை, நான் வந்து அந்த ஃபீல்டை வந்து டிசைட் பண்ணிட்டேன், விட்டு போகவும் மனசு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டேன், வேறு வழியே எனக்கு தெரியல.
இந்த 2 ஸ்டார் வச்சு யூனிஃபார்ம் போடணுங்கிறதுக்காக என் உயிரை கொடுத்து எஃபோர்ட் போட்டேன். 127 மார்க் எடுத்தேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி எஃபோர்ட் போடுங்க. போட்டு ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஃபெயில் ஆனாலும் நம்ம எஃபோர்ட் போட்டு ஃபெயில் ஆகிறோமா அப்படிங்கிறது தான் இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து அடுத்த மாதம் செப்டம்பர் 28 குரூப் 2 வரப்போகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னும் 28 நாள் தான் இருக்குது. இந்த 28 நாளும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா படிங்க, போர் அடித்தா எழுதுங்க, எழுதுனா போர் அடிக்குதா தூங்குங்க, சாப்பிடுங்க, வேறு எதுவுமே செய்யாது. இது நீங்கள் ஒரு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியண்ட்டாக இருந்தீங்கன்னா எப்போ வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்க டைமை படிங்க. அதாவது நான் வந்து வேலைக்கு போகிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் படிக்க முடியாது அப்படிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற டைம் 3 மணி நேரம் இருந்தாலும் அந்த 3 மணி நேரமும் ரீல்ஸ் பார்க்காம சும்மா விளாடாமல் படிக்கிறீங்களா? படிக்க போர் அடிக்குதா? வீடியோவில் கேட்குறீங்களா? நீங்கள் இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, சமையல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. சமையல் பண்ணும்போது ஹெட்செட்டு போட்டு பாடம் நடத்துகிறத ஒரு வீடியோவை போட்டு விட்டு கேளுங்க. இந்த 28 நாள் தான் இருக்குது. இந்த 28 நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எக்ஸாமே இல்லை இந்த வருஷம் TNPSCயில். ஸோ நீங்கள் வந்து சமைக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படி நானாக தான் நினச்சோம்னா டிவிலாம் பார்க்கவே மாட்டேன். டிவி பார்த்தாலும் ஒரு நோட்டில் உட்காந்து எழுதிட்டே தான் இருப்பேன். நீங்கள் என்ன வேலைக்குனாலும் போகலாம், பட் கிடைக்கிற டைம் படிக்கிறமாங்க தான் இம்பார்ட்டண்ட். இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, 1 hour travel, அந்த ட்ராவலில் என்ன பண்ணுவீங்க? ஒரு வீடியோவை போட்டுவிட்டு உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை போட்டுவிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம எப்போவும் பாட்டு கேட்டுகிட்டே போவோம். பாட்டு கேட்குறதுக்கு பதிலாக இந்த ரிவிஷன் வீடியோவுக்கு ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அட விடுங்கங்க, எதுவுமே இப்போ கேட்க பிடிக்கலையா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோவை கேட்டுகிட்டே போகலாம். கேட்டுகிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா பாதி நேரத்தில் தூக்கம் வந்துடும். பரவாயில்ல, வீடியோ அது பாட்டில் ஓடிட்டே இருக்கட்டு, செல்லில் சார்ஜ் போனால் போயிட்டு போகுது, அது பாட்டில் போய்கிட்டே இருக்கட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பாருங்கள், கிடைக்கிற டைம்லாம் படிக்கிறமாங்க தான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம், நாம் வந்து எப்படியும் ஃபெயிலு தானே ஆக போகிறோம், அப்புறம் ஏன் நம்ம படிக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஃபெயில் ஆகிறோம், ஆனால் எப்படி ஃபெயில் ஆகிறதுன்னு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபுல் எஃபோர்ட்டு போடுங்க, ஃபெயில் ஆகுங்க. நான் ஃபுல் எஃபோர்ட்டு போட்டேன் ஆனாலும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துடுங்க. ஃபெயில் ஆகிறதுங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி ஃபெயில் ஆகிறதுன்னு தான் ரொம்ப முக்கியம். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நாம் பாஸ் பண்ணுறோமோ இல்லையோ, எவ்வளோத்துக்குள்ளே எஃபோர்ட் போடுறவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இன்னொரு நம்பிக்கை என்னென்னா, நாம் வந்து எவ்வளோத்துக்குள்ளே எஃபோர்ட் போடுறோமோ அவ்வளோத்துக்குள்ளே தெரியாத கொஸ்டினுக்கும் நாம் கரெக்டாக ஆன்சர் எழுதுவோம். அதான் ரொம்ப ரொம்ப இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நீங்கள் வந்து நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து தெரிஞ்ச கொஸ்டின் எல்லாமே கரெக்டாக போட்டிருப்போம். தெரியாத கொஸ்டினுக்கு சாய்ஸ் கழிக்கிறதுக்காவது நம்ம படித்தது யூஸ் ஆகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எஸ்சிஎல்லாம் மொத்தமே 80 ஜிகே தான். அதில் நான் வந்து 72 கொஸ்டின் கரெக்டு. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 65 கொஸ்டின் தெரியும்னா மீதி 7 கொஸ்டின் நான் போட்ட எஃபோர்ட் தான் எனக்கு யூஸ் ஆகிருக்கும். ஏதாவது ஆப்ஷன் கழிக்கிறதுக்கு யூஸ் ஆகிருக்கலாம், இல்லை ஒரு வேளை எனக்கு லக்கு ஃபேவர் ஆகிருக்கலாம். கண்டிப்பாக லக்கும் அந்த டைம் நம்ம எவ்வளோத்துக்குள்ளே ஹார்ட் ஒர்க் போடுறோமோ அவ்வளோத்துக்குள்ளே லக்கும் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த 30 நாளும் வேறு எதுவுமே செய்யாதீங்க, ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருங்க, படிங்க, டெஸ்ட்டு போடுங்க, எழுதுங்க, வேறு எதுவுமே பண்ணாதீங்க. ஃபெயில் ஆனாலும் சாட்டிஸ்ஃபையோட ஃபெயில் ஆகுங்க, வேறு ஒன்றுமே இல்லை. All the best, thank you.